First of all எல்லாத்துக்கும் வணக்கம். This video sponsor by Buymote. இவங்களோட வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானத்துலேருந்து எல்லா பொருட்களும் கிடைக்கும். இவங்க வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். மறக்காமல் ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாமா வந்து பொங்கல் எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த மாதிரி சுவையான நெய் ஊற்றின ven pongal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம தயாரித்த நெய்யை வச்சு எப்படி நம்ம சுவையான ஹோட்டலில் இருக்கிற சரவண பவன் மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் இருக்கிற அளவுக்கு நம்ம டேஸ்டியாக செய்யலாம் எப்படின்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கற்றுத்தர போகிறேன். இந்த மாதிரி எப்படி இந்த நெய்யை ஊற்றி நல்ல வாசனையோடு செய்யலாம் என்பதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கற்றுத்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இப்போ நைஸாக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக நம்ம எப்படி ஒவ்வொரு பொருட்களையும் சே சேர்த்துறோம், எப்படி நம்ம சமைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல நாம் வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன் ven pongal. ஆனால் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். தேவையான உங்களுக்கும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு குருமிளகு நல்லா பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். நான் செய்கிறது வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஆளுக்கு அளவாக தான் செய்கிறேன். இந்த ஒரு குக்கர் இருந்தால் ஒரு நாலஞ்சு பேர்த்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். நான் செய்கிறேன். இப்போ அதே அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கிறேன். சீரகத்தை நம்ம போட்டுறோம். போட்டுட்டு கிண்டிடுறோம். சீரகத்தை போட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கருவேப்பில்லை, அப்புறம் மறுபடியும் ஒ ஒரே ஒரு பச்சை மிளகா. ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இந்த வெண்பொங்கலுக்கு காரங்கிறது ரொம்ப தேவைப்படாது. பேருக்கு ஒரு பச்சை மிளகா அப்படி போடுறோம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து ஒரு கையளவுக்கு, உங்களுக்கு தேவையாக இருந்தால் அதிகமாகவும் போட்டுக்கலாம். உங்கள் குழந்தைகள் வந்து ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிட்றோன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எச்சாவும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தாளிப்பு கொடுக்கலாம். நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். அந்த பச்சை மிளகா வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பு ரெண்டுமே ஊற வச்சுருந்துக்கிறோம். பச்சரிசி அதை நம்ம வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நம்ம இருப்பு நான் ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி ஏன்னா பச்சரிசி ஓரளவுக்கு ஆஃப் அன் ஹவர்னாச்சும் ஊறினா தான் அந்த கொல கொல தன்மை நல்லாயிருக்கும். இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். அரிசி வித விதையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு கையடி ஒரு கைக்கு கல் உப்பு போட்டேன். உங்கள் எத்தனை டம்ளர் அரிசி போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க.
நீங்கள் ஊற சரியாக ஊற வைக்காமல் விட்டிங்கன்னா வித விதையாக இருக்கும், அரிசி நல்லா இருக்காது. ஓரளவுக்குனாச்சும் பொங்கல் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் இப்போ மூடி போட்டு வேக வச்சாச்சு. மூணு விசில் விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ ஏன் தண்ணியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது வந்து இப்போ ஆற ஆற அதுவே கொஞ்சம் லைட்டாக கெட்டி சேர்ந்துக்கும். ரொம்ப நீங்கள் கெட்டியாக வச்சுருந்தீங்கன்னா வித விதையாக போயிடும், நல்லா இருக்காது. நான் வந்து வீட்டில் தயாரித்த நெய், வீட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஈவினிங் நம்மளும் பால் வாங்குகிறோம். அது வந்து ஆடை எடுத்து நாமளே வெண்ணெய் எங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுருக்கோம். சேகரித்து அதை உருக்கி நான் நான் அதை பற்றி இன்னொரு வீடியோ நாங்கள் போடுறேன். இது மாதிரி இந்த மாதிரி உருக்குனேன் வெண்ணெயை. நம்ம கடையில் வாங்குகிற வெண்ணெயை விட இது வீட்டில் செய்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடையில் நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வந்து இது மாதிரி ஃப்ரீயாக நாமளே செஞ்சிடலாம், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு. இந்த மாதிரி உருகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வெண்ணெய் வந்திருக்கும். எக்காரணத்தை கொண்டும் தண்ணியெல்லாம் அது படக்கூடாது. தண்ணி பட்டுச்சுன்னா இது கெட்டு போயிடும். அதனால் தண்ணி படாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெண்ணெய் உருகி வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்மளுக்கு அந்த அந்த ரொம்பலாம் வேண்டியதில்லை, ஓரளவுக்கு இருந்தாவே கொஞ்சம் இருந்தாவே போதும். இப்போ நான் பாருங்க அன்னவாரியில் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். அது ரொம்ப பிடிக்கும், அதனால் அளவாக அவங்க ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா அவ்வளோ அளவாக ஊற்றிக்கிங்க. ரொம்ப ஒவ்வொருத்தருக்கு சேராது, திகட்டிடும். அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கிங்க நெய்யை. எங்களுக்கு இதுவே போதும், அதனால் வந்து நாங்கள் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அரிசியிலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வீட்டில் செஞ்ச நெய்யுங்காட்டி இப்போ வாசனை ரொம்ப பயங்கரமாக இருக்குது. கடையில் வாங்குகிற நெய் எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இருந்தாலும் வீட்டில் நம்ம நம்மளே செய்கிறது நல்லாயிருக்கு. சரிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.